வணக்கம். DD Tamil செய்திகளுக்காக அருள் செல்வி. தலைப்புச் செய்திகள். தில்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் 60.44% வாக்குப்பதிவு. 8ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கைக்கான ஏற்பாடுகள் தீவிரம். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் சுமார் 67.97% வாக்குப்பதிவு. பிரயாக்ராஜில் மகா கும்பமேளாவில் பங்கேற்றார் பிரதமர் narendramodi. திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி சிறப்பு பிரார்த்தனை. பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்தி அமைதியை நிலைநாட்ட முன்னுரிமை அளிக்க வேண்டும். ஜம்மு காஷ்மீரில் உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித் ஷா வலியுறுத்தல். நாட்டின் எரிசக்தி ஆதாரங்களின் அணுசக்தி திட்டம் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை உருவாக்க உதவும். மத்திய இணையமைச்சர் ஜிதேந்தர் சிங் உறுதி. தமிழ்நாடு வடகிழக்கு மாநிலங்கள் இடையே வணிகத்தை மேம்படுத்த மத்திய அரசு நடவடிக்கை. சென்னையில் நடைபெற்ற விழாவில் மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா பேச்சு. 2 நாள் பயணமாக நெல்லை செல்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். 9,368 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப் பணிகளை தொடங்கி வைக்கிறார். போச்சம்பள்ளி வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள மூவருக்கு உச்சபட்ச தண்டனை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். தமிழக அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தல். திருப்பரங்குன்றம் பகுதியில் அனைத்து மதத்தினரும் ஒற்றுமையாக வாழ்கின்றனர். வெளியூரை சேர்ந்தவர்கள்தான் அமைதிக்கு பங்கம் விளைவிப்பதாக மதுரை மாவட்ட ஆட்சியர் விளக்கம். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய 104 இந்தியர்கள் தாயகம் வருகை. தனி விமானம் மூலம் அமிர்தசரஸ் அழைத்து வரப்பட்டனர்.
உலக சுகாதார அமைப்பிலிருந்து விலகுகிறது அர்ஜென்டினா. கோவிட் பெருந்தொற்று காலத்தில் சுகாதாரத்தை நிர்வகிப்பதில் பாகுபாடு காட்டியதாக விளக்கம். இந்தியா இங்கிலாந்து இடையேயான முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி நாக்பூரில் இன்று பிற்பகல் நடைபெறுகிறது. விரிவான செய்திகள். தலைநகர் தில்லியில் நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் 60.44% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த தேர்தலில் ஆம் ஆத்மி, பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சிகளுக்கு இடையே மும்முனை போட்டி நிலவியது. தில்லி சட்டப்பேரவைக்கான வாக்குப்பதிவு நேற்று காலை தொடங்கி பொதுமக்கள் அனைவரும் ஆர்வமுடன் வந்து தங்கள் வாக்குகளை செலுத்தினர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், மத்திய அமைச்சர்கள் ஜெய்சங்கர், ஹர்தீப் சிங் பூரி, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் உள்ளிட்டோர் தங்கள் வாக்குகளை பதிவு செய்தனர். இந்நிலையில் தில்லி தேர்தலில் இரவு 11:30 மணி நிலவரப்படி 60.44% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் 67.97% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் அதிமுக, பாஜக, தேமுதிக, தவெக போட்டியிடாத நிலையில் திமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையே இருமுனை போட்டி ஏற்பட்டது. திமுக சார்பில் சந்திரகுமார், நாம் தமிழர் கட்சி சார்பில் சீதாலட்சுமி உள்ளிட்ட 46 பேர் களத்தில் இருந்தனர். இந்நிலையில் நேற்று நடைபெற்ற வாக்குப்பதிவு எந்தவித அசம்பாவித சம்பவங்களும் நிகழாமல் இடைத்தேர்தல் அமைதியாக நடந்து முடிந்ததாக தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். தேர்தலில் பதிவான வாக்குகள் வரும் 8ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. இஸ்லாமிய முஸ்லிம்களின் தலைவர் ஆகா கான் மறைவுக்கு பிரதமர் narendramodi இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தொலைநோக்கு பார்வை கொண்ட கரீம் ஆகா கான் சேவை மற்றும் ஆன்மீகத்திற்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் என்று கூறியுள்ளார். சுகாதாரம், கல்வி, கிராமப்புற மேம்பாடு மற்றும் பெண்கள் அதிகாரம் அளித்தல் போன்ற துறைகளில் அவரது பங்களிப்புகள் தொடர்ந்து பலருக்கு ஊக்கமளிக்கும் என்று கூறியுள்ள பிரதமர், அவருடனான தனது தொடர்புகளை எப்போதும் போற்றுவேன் என்று தெரிவித்துள்ளார். போர்ச்சுகல் நாட்டில் வசித்து வந்த 88 வயதான ஆகா கான் வயது முதிர்வு காரணமாக காலமானார். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் பயின்ற அவர் உலகம் முழுவதும் உள்ள தலைவர்களால் மதிக்கப்பட்டவராவார். அவரது இறுதிச் சடங்கு லிஸ்பன் நகரில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அவரது மறைவுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உள்ளிட்ட பலர் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளா நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டு புனித நீராடினார். திரிவேணி சங்கமத்தில் அவர் சிறப்பு பிரார்த்தனைகளிலும் ஈடுபட்டார்.
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளா நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் narendramodi திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் கடந்த மாதம் 14ஆம் தேதி மகா கும்பமேளா நிகழ்ச்சி தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. நாள்தோறும் லட்சக்கணக்கான யாத்ரீகர்கள் இதில் பங்கேற்று புனித நீராடி வருகின்றனர். உலகின் மிகப்பெரிய ஆன்மீக மற்றும் கலாச்சார சங்கமமான இந்த கும்பமேளாவில் உலக நாடுகளை சேர்ந்த யாத்ரீகர்களும் பங்கேற்று வருகின்றனர். இந்த 45 நாள் திருவிழா வருகிற 26ஆம் தேதி நிறைவு பெறுகிறது. இந்நிலையில் மகா கும்பமேளாவில் பங்கேற்பதற்காக பிரதமர் narendramodi பிரயாக்ராஜ் சென்றடைந்தார். காலை 11 மணி அளவில் திரிவேணி சங்கமத்திற்கு வந்த பிரதமரை உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் வரவேற்றார். இருவரும் படகில் பயணித்தபடி திரிவேணி சங்கமத்தை கண்டு ரசித்தனர். இதன் பின்னர் பிரதமர் narendramodi திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினார். புனித நீராடலை தொடர்ந்து நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனையிலும் பிரதமர் narendramodi பங்கேற்றார். பிரதமரின் வருகையை முன்னிட்டு பிரயாக்ராஜில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன.
எல்லையில் ஊடுருவல்களை தடுக்க பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் பாதுகாப்பு குறித்து உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தலைமையில் ஸ்ரீநகரில் நேற்று நடைபெற்றது. சுமார் 2 மணி நேரம் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் ராணுவ அதிகாரிகள், மத்திய உள்துறை அமைச்சக உயரதிகாரிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது பேசிய அமைச்சர் அமித் ஷா, ஜம்மு காஷ்மீர் பாதுகாப்பு பிரச்சினையில் சரியான நடவடிக்கைகளை அதிகாரிகள் எடுத்து வருவதற்கு பாராட்டு தெரிவித்தார். எனினும் அதிகரித்து வரும் பயங்கரவாத செயல்களை கட்டுப்படுத்தி மாநிலத்தில் அமைதி நிலைநாட்ட முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். எதிர்கால அச்சுறுத்தல்களை கவனத்தில் கொண்டு பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்றும் எல்லையில் ஊடுருவல்களை தடுக்க வேண்டும் என்றும் அமைச்சர் அமித் ஷா கேட்டுக் கொண்டார்.
தமிழ்நாடு மற்றும் வடகிழக்கு மாநிலங்கள் வரலாற்று ரீதியாக நல்ல உறவுகளை கொண்டுள்ளதாக வடகிழக்கு மாநிலங்களின் மேம்பாட்டு அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா பெருமிதம் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற விழாவில் பங்கேற்று பேசிய அவர், தமிழகம் பல்வேறு துறைகளில் நல்ல வளர்ச்சி அடைந்திருப்பதாக கூறினார். தமிழகத்திற்கும் வடகிழக்கு மாநிலங்களுக்கும் நீடித்த உறவுகள் இருப்பதாக குறிப்பிட்ட அமைச்சர், இவற்றை வடகிழக்கு மாநிலங்கள் தகுந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். தமிழகம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களிடையே வணிக மேம்பாடுகள் மேலும் அதிகரிக்க மத்திய அரசு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்தார்.
Talent and capability is in the manufacturing and logistics sector, where today in the world there is no longer a Detroit, but there is a new Detroit, and the new Detroit is Chennai. Today, that microcosm has resulted in 30% share of our automotive exports across the world.
நாட்டின் எரிசக்தி ஆதாரங்களில் அணுசக்தி திட்டத்தால் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை உருவாக்க உதவும் என மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்தர் சிங் தெரிவித்துள்ளார். ஊடகத்திற்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் நாட்டின் எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்வதில் அணுமின் உற்பத்தியின் முக்கிய பங்களிப்பை எடுத்துரைத்தார். மத்திய அரசின் பட்ஜெட்டில் அணுசக்தி இயக்கம் குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். இந்திய அணுசக்தி துறையில் தனியார் பங்களிப்பு வழிவகை செய்யப்பட்டிருப்பதாகவும் இது புரட்சிகரமான நடவடிக்கை எனவும் கூறினார். அணுசக்தி துறையின் மேம்பாடு மற்றும் புத்தாக்க முயற்சிகளை துரிதப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் தன்னிறைவு இந்தியா என்ற இலக்கை எட்ட உதவும் எனவும் ஜிதேந்தர் சிங் குறிப்பிட்டார். எதிர்கால தேவைகளுக்கு மண் மற்றும் நீர் பாதுகாப்பு முக்கியத்துவத்தை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என மத்திய ஊரக வளர்ச்சி அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். தேசிய அளவிலான மக்கள் தொடர்பு இயக்கமான நீர் பயன்பாடு யாத்திரையை தில்லியில் அவர் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர்கள் சந்திரசேகர் பெமசானி, கமலேஷ் பாஸ்வான் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதேபோன்று மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேச அமைச்சர்கள் அந்தந்த பகுதிகளில் கலந்து கொண்டு யாத்திரையை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் சிவராஜ் சிங், எதிர்கால தேவைகளுக்கு மண் மற்றும் நீர் பாதுகாப்பு முக்கியம் என கூறினார். இதனை உணர்ந்து கொண்டு மக்கள் செயல்பட வேண்டும் என்றும் அமைச்சர் அறிவுறுத்தினார். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஐநா சபையின் தலைவர் பிலோமன் யாங்கை புதுதில்லியில் நேற்று சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு குறித்து தனது சமூக வலைதள பதிவில் கருத்து வெளியிட்டுள்ள ஜெய்சங்கர், பல்வேறு விவகாரங்கள் குறித்து இருவரும் ஆலோசித்ததாக குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக ஐநா சபையில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சீர்திருத்தங்கள் குறித்தும் ஆலோசனை செய்ததாக அவர் கூறியுள்ளார். அத்துடன் உலக நாடுகளின் வளர்ச்சி உள்ளிட்ட அம்சங்களும் விவாதத்தின் போது கருத்தில் கொள்ளப்பட்டதாக ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்ட 104 இந்தியர்கள் தனி விமானம் மூலம் நேற்று தாயகம் வந்தடைந்தனர். அமெரிக்க ராணுவ விமானம் மூலம் இவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டனர். விசா உள்ளிட்ட அம்சங்களை முறையாக பின்பற்றாமல் அமெரிக்காவில் இவர்கள் சட்டவிரோதமாக குடியேறியதாக புகார் எழுந்தது. புதிய அதிபராக பதவியேற்ற டொனால்டு ட்ரம்ப் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் அவர்களது சொந்த நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள் என அறிவித்தார். அதன்படி 104 இந்தியர்கள் நேற்று பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் வந்து சேர்ந்தனர். இதனிடையே தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், சட்டவிரோதமாக குடியேறும் விவகாரத்தை இந்தியா ஒருபோதும் ஆதரிக்கவில்லை என கூறினார். மேலும் இது குற்றச்செயல் என்றும் அவர் தெரிவித்தார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
வாய்ப்பு கிடைச்சோன்னே எதிரிகள் அதிகமாயிட்டாங்க. ஏன்னா இதை நீக்கிட்டாங்க. எந்த இடத்துல அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் தான் அரசியல் வாழ்க்கை வேற டேர்ன் ஆயிடுச்சு. அவர் திருப்பி உள்ளே வந்து நம்மளை காலி பண்ண ஆரம்பித்தார். அம்மா அப்புறம் ராஜ்யசபா கொடுத்தாங்க, சேர்மன் கொடுத்தாங்க, மினிஸ்டர் கொடுக்க முடியல. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் எப்படின்னு கேட்டால், இங்கே இருக்க தலைவர்களை தான் முன்னின்று செய்யணும். அவங்க பூரா தான் பதவியில் இருந்தால் போதும்னு நினச்சிட்டாங்க.
எட்டாவது சித்த மருத்துவ தின கொண்டாட்டத்தின் தொடர் நிகழ்வாக இந்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமம் நடத்தும் மாபெரும் சித்த மருத்துவ கண்காட்சி நவரத்னா 2025 சென்னையில் பிப்ரவரி 1 முதல் பிப்ரவரி 9 வரை நடைபெறுகிறது. இக்கண்காட்சியில் பொதுமக்களுக்கு இலவச சித்த மருத்துவ ஆலோசனை மற்றும் மருந்துகளும் வழங்கப்பட உள்ளன. நடைபெறும் இடம் பிர்லா கோளரங்கம், கோட்டூர்புரம். அனைவரும் வாரீர், அனுமதி இலவசம்.
செய்திகள் தொடர்கின்றன. விருதுநகர் மாவட்டம் சின்னவாடி கிராமத்தில் இயங்கி வரும் தனியார் பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு 4 லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். தனியாருக்கு சொந்தமான பட்டாசு ஆலையின் ஒரு அறையில் ஏற்பட்ட தீப்பொறி மற்ற அறைகளிலும் பரவியதால் பயங்கர சத்தத்துடன் வெடிவிபத்து நிகழ்ந்தது. விபத்தில் 7 அறைகள் முற்றிலும் இடிந்து தரைமட்டமாகின. இதில் 7 தொழிலாளர்கள் படுகாயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் வதுவார்பட்டியை சேர்ந்த ராமலட்சுமி என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இது தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், விபத்தில் உயிரிழந்தவரின் குடும்பத்தினருக்கு 4 லட்சம் ரூபாயும், பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாயும், லேசான காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்க உத்தரவிட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார்.
2818 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெறும் ஜல்ஜீவன் திட்ட பணிகள் மே மாதம் முடிந்ததும் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என தமிழ்நாடு கதர் மற்றும் பால்வளத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற பின்னர் பேசிய அவர், ஜல்ஜீவன் திட்ட பணிகள் முடிவடைந்து மே மாதத்தில் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என தெரிவித்தார்.
மே மாசம் எல்லா கிராமங்களுக்கும் இப்போ பைப் போட்டுக்கிட்டு இருக்காங்க. 2818 கோடி ரூபாய் நஞ்சப்பூல தண்ணி வந்து எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் ராம்நாட் டிஸ்ட்ரிக்ட். இப்போ தண்ணி எல்லா இடத்துக்கும் கொடுக்குறோம். எல்லா அதில் ஒரு 2 மாசம் முடிஞ்சிடும்.
அதோட பணிகள் இன்னும் எவ்வளோ நாளில் முடிவடையும்?
2 மாசம் முடிஞ்சிடும். அவங்க மே மாசம் கொடுக்குறோம்னு இருக்காங்க.
2 நாள் பயணமாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று நெல்லை செல்கிறார். அங்கு 9,368 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப் பணிகளை அவர் தொடங்கி வைக்க உள்ளார். பல்வேறு மாவட்டங்களில் கள ஆய்வு பயணம் மேற்கொண்டு வரும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நெல்லையில் 2 நாட்களுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். இதன்படி இன்று பிற்பகல் கங்கை கொண்டான் சிப்காட் செல்லும் அவர் அங்கு 3000 பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் வகையில் 4400 கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள டாடா பவர் சோலார் நிறுவனத்தின் உற்பத்தியை தொடங்கி வைக்கிறார். விக்ரம் சோலார் நிறுவனத்தின் கட்டுமான பணிகளுக்கு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டுகிறார். சிப்காட்டில் அமைக்கப்பட்டுள்ள மெகா உணவு பூங்காவையும் அவர் திறந்து வைக்கிறார். முதலமைச்சரின் வருகையை ஒட்டி நெல்லை மாநகரம் மற்றும் மாவட்ட பகுதிகளில் சுமார் 2000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நெல்லை மாநகரம் தாழையூத்து பகுதிகளில் நேற்று காலை 6 மணி முதல் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மத நல்லிணக்கத்தை பேணும் வகையில் திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள கோவில் மற்றும் தர்காவில் இன்று வழிபாடு நடத்தப்படும் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் அனைத்து சமுதாய மக்களும் ஒற்றுமையாக வாழ்ந்து மத நல்லிணக்கத்தை பேணி வரும் நிலையில் அதனை சீர்குலைக்க ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என கூறினார். இனி வருவது மாநில செய்திகள். காஞ்சிபுரம் மாநகராட்சி ஊழியர் வீட்டில் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் நடத்திய சோதனையில் 2,07,000 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. அந்த மாநகராட்சியில் குழாய் பொருத்தும் ஊழியராக பணியாற்றி வருபவர் கண்ணன். இவர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்திருப்பதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் அவரது வீட்டில் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் திடீர் சோதனை மேற்கொண்டனர். அப்போது கணக்கில் வராத 2,07,000 ரூபாய் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டது.
அரசு சார்பில் மரவள்ளி ஆலை தொடங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மரவள்ளி கிழங்கிற்கான முத்தரப்பு கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மரவள்ளி விவசாயிகள், ஜவ்வரிசி உற்பத்தியாளர்கள் மற்றும் வியாபாரிகள், தோட்டக்கலை, வேளாண் துறை அலுவலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் விவசாயிகளும் ஜவ்வரிசி உற்பத்தியாளர்களும் தங்கள் கோரிக்கைகளை எடுத்துரைத்தனர். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் ஓராண்டுக்கும் மேலாக வினாடிக்கு 1000 கன அடி வீதம் வந்து கொண்டிருந்த தண்ணீர் வரத்து கடந்த 2 நாட்களாக கடும் சரிவை கண்டு வருகிறது. தென்மேற்கு பருவமழை காலத்திலிருந்து தற்போது வடகிழக்கு பருவமழை முடியும் வரை ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து கணிசமாக இருந்தது. இந்நிலையில் நேற்று முன்தினம் வினாடிக்கு 700 கனஅடியாக குறைந்த தண்ணீர் வரத்து நேற்று வினாடிக்கு 300 கனஅடியாக குறைந்தது. காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து கடும் சரிவை கண்டுள்ளதால் ஒகேனக்கல் பாறைகளாக காட்சியளித்து வருகிறது. பிரதான அருவிகளில் தண்ணீர் வரத்து குறைந்திருப்பதால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்தனர். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மிகவும் சிறப்பாக இருப்பதாக ஆவடி மாநகர காவல் ஆணையர் சங்கர் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கூடுதலாக பொருத்தப்பட்ட அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய 75 CCTV கேமராக்களின் பயன்பாட்டை அவர் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய காவல் ஆணையர் சங்கர், குற்றங்களை தடுக்க மட்டுமின்றி குற்றவாளிகளை பிடிக்கவும் இந்த CCTV கேமராக்கள் பெரும் உதவியாக இருக்கும் என்றார். சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருப்பதால் வெளிநாட்டவரின் முதலீடுகள் அதிக அளவில் தமிழகத்தை நோக்கி வருவதாகவும் குறிப்பிட்டார். சிவப்பு மக்காச்சோளத்தை பயிரிடுவதால் குறைவான சாகுபடி செலவில் அதிக மகசூல் பெறப்படுவதாக அரியலூர் மாவட்ட விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
அரியலூர் மாவட்டத்தில் திருமானூர், தாப்பலூர் ஒன்றியங்களில் உள்ள டெல்டா பகுதியை தவிர்த்து மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் மானாவாரி பயிர்கள் அதிக அளவில் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. மாவட்டத்தில் உள்ள விவசாய நிலப்பரப்பில் சுமார் 50% மேல் மானாவாரி பயிர்களாக மஞ்சள், மக்காச்சோளம், பருத்தி, பூசணி, பரங்கி உள்ளிட்ட பயிர்களை விவசாயிகள் அதிக அளவில் சாகுபடி செய்து வருகின்றனர். கடந்த சில ஆண்டுகளாக மஞ்சள், மக்காச்சோள பயிர்களில் அதிகப்படியான பூச்சி தாக்குதல், அதிகப்படியான சாகுபடி செலவு ஆகியவை அதிகரித்து வரும் நிலையில் மஞ்சள் மக்காச்சோளத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மகசூல் குறைந்தே வருகிறது. இந்நிலையில் மஞ்சள் மக்காச்சோளத்திற்கு பதிலாக சிகப்பு மக்காச்சோள பயிர்களை பரிட்சார்த்த முறையில் நபார்டு மூலம் மாவட்டத்தில் 4 விவசாயிகளுக்கு குறைந்த நிலப்பரப்பிற்கு விதைகள் வழங்கப்பட்டு சாகுபடி செய்துள்ளனர். அவற்றை தற்போது அறுவடையும் செய்து வருகின்றனர். இந்நிலையில் சிகப்பு மக்காச்சோள பயிர் மஞ்சள் மக்காச்சோள பயிரை விட அதிக மகசூல் கிடைப்பதாகவும், சிகப்பு மக்காச்சோள பயிரில் பூச்சி தாக்குதல் முற்றிலும் இல்லாததால் சாகுபடி செலவு பெருமளவில் குறைந்து விவசாயிகளுக்கு அதிக அளவில் லாபம் கிடைப்பதாக விவசாயிகள் கூறுகின்றனர். இயற்கை முறையில் சாகுபடி செய்வதன் காரணமாக சிகப்பு மக்காச்சோள கதிரில் மிக நெருக்கமாக மணிகள் இருப்பதால் ஒரு ஏக்கரில் 5 மூட்டைக்கு மேல் அதிகம் மகசூல் கிடைப்பதாகவும் விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
சிகப்பு மக்காச்சோள சாகுபடி குறித்து தாமரைக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த ரங்கராஜ் என்ற விவசாயி கூறும்போது,
இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. அதாவது நாங்கள் மக்காசோளம் ஒரு 15 வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கோம். அதாவது மஞ்சள் மக்காசோளம் போட்டுக்கிட்டு இருக்கோம். அது சுமாரான மகசூல் கிடச்சிக்கிட்டு இருந்ததுங்க. அது நோய் அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தது. அதனால் இந்த வருஷம் நபார்டு வங்கியிலேருந்து ஒரு சிகப்பு மக்காசோளம் ஒன்று கொடுத்தாங்க. அதை நான் போட்டேங்க. அது ஒரு 20 சென்ட்டை போட்டுங்க. நல்லா மகசூல் நல்லா இருக்குது. மஞ்சள் மக்காசோளத்தை விட ஒரு 5 மூட்டை ஒரு ஏக்கருக்கு கூட கிடைக்கும் போல் தெரியுது. நல்லா இருக்கு. ஆனால் மகசூல் நல்லா இருக்குது. பூச்சிக்கொல்லி இல்லை, சுத்தமாக இல்லை. களை கூட நான் வெட்டல. ஆனால் நான் மகசூல் நல்லாயிருக்கு, சோளமும் நல்லாயிருக்கு. சிவப்பு மக்காசோளம் அதாவது கூடுதலாக மகசூல் கிடைக்குதுங்க. நாங்கள் இப்போ சாம்பிளுக்கு தான் போட்டிருக்கோம். ஆனால் இதே மக்காசோளம், சிவப்பு மக்காசோளத்தை இப்போ பாரம்பரியமாக தொடர்ந்து இதே பயிரிட்டுக்கலாங்களாம். இந்த விதையை எடுத்து போட்டுக்கலாம்னு சொன்னாங்க. அதை அதுமாரி பண்ணிருக்கோம். நல்லா இருக்குங்க. ஆனால் மத்திய அரசு இயற்கை விவசாயத்தை அதை மோடி திட்டம் வந்து போட்டிருக்காங்கங்க. அதை நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேங்க. அதாவது நெல்லுனா டக்கப்பூண்டு வரைச்சி இயற்கை விவசாயம் பண்ணால் நல்லாயிருக்கு. நெல் நல்லா இருக்குங்க. இந்த மக்காசோளத்துக்கும் நான் மருந்து அடிக்கலைங்க. ஆனால் அதாவது மோடி அரசும் தமிழ்நாடு அரசும் ஓரளவு எனக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க, நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. அதைப்படி நான் நடந்துக்கிட்டு இருக்கேங்க.
DD Tamil செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் ராம்குமார்.
திருப்பரங்குன்றம் பகுதியில் அனைத்து மதத்தினரும் ஒற்றுமையாக வாழ்ந்து வருவதாக மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா விளக்கம் அளித்துள்ளார். இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் கடந்த மாதம் 27ஆம் தேதி அனைத்து கட்சி நிர்வாகிகள் சந்தித்து கிராமத்தில் அனைத்து மதத்தினரும் ஒற்றுமையாக இருப்பதாகவும் வெளிநபர்கள் தங்கள் ஊரில் நடைமுறையில் உள்ள வழிபாட்டு முறைகள் குறித்து தலையீடு செய்யாமல் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கடந்த 30ஆம் தேதி அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றதாக கூறியுள்ள அரசு, ஏற்கனவே நடைமுறையில் உள்ள வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பின்பற்ற வேண்டும் என கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் எழுத்துப்பூர்வமாக தெரிவித்ததாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் 4ஆம் தேதி சில அமைப்பினர் போராட்டம் நடத்த முயற்சி செய்த போது சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படாமல் இருக்க 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்றும், பின்னர் உயர்நீதிமன்ற மதுரை கிளை அளித்த அனுமதியின் பேரில் மாலை 5 மணி முதல் 6 மணி வரை போராட்டம் நடந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. பொது அமைதி மற்றும் மத நல்லிணக்கத்தை பேண அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என மாவட்ட ஆட்சியர் சங்கீதா உறுதியாக தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி அருகே அரசு பள்ளியில் மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்த 3 ஆசிரியர்கள் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு மாணவிக்கு அதே பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்கள் 3 பேர் பாலியல் ரீதியில் தொந்தரவு கொடுத்ததாக புகார் எழுந்தது. இந்த புகாரின் அடிப்படையில் மாவட்ட குழந்தைகள் நல அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். மேலும் பர்கூர் காவல் நிலையத்தில் புகார் பதிவு செய்யப்பட்டு 3 ஆசிரியர்களும் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டனர். இதையடுத்து மூவரையும் பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உத்தரவிட்டுள்ளார். முன்னதாக 3 ஆசிரியர்களை கைது செய்ய வலியுறுத்தி பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இதனிடையே சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே அரசு நடுநிலைப் பள்ளியில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். போச்சம்பள்ளி வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள மூவருக்கு உச்சபட்ச தண்டனை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என தமிழக அரசை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் வலியுறுத்தியுள்ளனர். இது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் 13 வயது சிறுமி அரசு பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்கள் மூவரால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். அரசு பள்ளி மாணவிக்கு தான் படிக்கும் பள்ளியிலேயே பாதுகாப்பு இல்லை என்பது வேலியே பயிரை மேய்கின்ற செயல் என்று கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி, கொடூரமான செயலுக்கு தமிழக அரசு முழு பொறுப்பேற்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். பெண்களுக்கு எங்குமே பாதுகாப்பு இல்லை என்ற நிலைக்கு தமிழ்நாட்டை தள்ளியதற்கு தமிழக அரசு வெட்கி தலைகுனிய வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆசிரியர்களே மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்திருப்பது ஒரு சமூகமாக நாம் மிக பெரும் அளவில் தோல்வியடைந்திருக்கிறோம் என்பதையே சுட்டிக்காட்டுவதாக தெரிவித்துள்ளார். குழந்தைகளுக்கான அடிப்படை பாதுகாப்பை உறுதி செய்வதில் திமுக அரசு முற்றிலுமாக தோல்வியடைந்திருப்பதாக கூறியுள்ள அண்ணாமலை, இந்த குற்றத்தில் தொடர்புடைய அனைவரையும் உடனடியாக பணி நீக்கம் செய்து துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பதோடு கடுமையான சட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். உலக சுகாதார அமைப்பிலிருந்து விலகுவதாக அர்ஜென்டினா அறிவித்துள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அந்நாட்டு அதிபரின் செய்தி தொடர்பாளர் ஜேவியர் மிலேன், குறிப்பாக கோவிட்-19 தொற்றுநோய் காலத்தில் சுகாதார மேலாண்மை தொடர்பான பணிகளில் உலக சுகாதார அமைப்பு பாகுபாடுகளை கடைபிடித்ததாக குற்றம் சாட்டினார். இதனை கருத்தில் கொண்டு WHOவிலிருந்து வெளியேறும் முடிவு எடுக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். உலக சுகாதார அமைப்பிலிருந்து விலகுவதற்கான செயல்முறையை தொடங்குவதற்கான நிர்வாக உத்தரவில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஏற்கனவே கையெழுத்திட்டுள்ள நிலையில் அர்ஜென்டினாவும் தற்போது இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. இந்த போட்டி பிற்பகல் 1:30 மணிக்கு மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரில் தொடங்குகிறது. பெரிய மாற்றமின்றி 20 ஓவர் கிரிக்கெட் தொடரில் பங்கேற்ற இங்கிலாந்து அணியே ஒருநாள் கிரிக்கெட் தொடரிலும் களமிறங்குகிறது. இந்தியாவை பொறுத்தவரை பந்து வீச்சாளர் ரோஹித் சர்மா, நட்சத்திர பேட்ஸ்மேன் விராட் கோலி ஆகியோர் பங்கேற்பது அணிக்கு கூடுதல் பலமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக நடைபெற்ற இங்கிலாந்துக்கு எதிரான 5 போட்டிகளை கொண்ட 20 ஓவர் கிரிக்கெட் தொடரை 4-1 என்ற கணக்கில் இந்தியா வென்றது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை 11 மணிக்கு. வணக்கம்.